வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து மருத்துவ காப்பீடு எடுக்கும் பொழுது பல பேரும் கேட்குறாங்க, சார் எப்போ இருந்து சார் கவரேஜ் கிடைக்கும், எப்போ இருந்து சார் இது வந்து நம்மளுக்கு கிளைம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு ப்ராப்பராக தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு. ஸோ மருத்துவ காப்பீடுல காத்திருப்பு காலங்கள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் விபத்து என்ன, இப்போ பாலிசி போட்ட அன்றையிலிருந்தே உங்களுக்கு என்ன செய்யும், விபத்து காப்பீடு ஸ்டார்ட் ஆகும். அதுக்காக விபத்து நடந்ததுக்கு முன்னாடி பாலிசியை போட்டு அதுக்கப்புறம் போய் அட்மிட் ஆகுனா அது கிடைக்காது. என்னைக்குமே இயர்லி கிளைம்னு சொல்லுவோமா, பாலிசி போட்ட உடனே ஒரு கிளைம் நடக்குதுன்னா அதுக்கு ஒன்று பல என்கொயரி நடக்கும், அதுக்கப்புறம் தான் அது சாங்ஷன் ஆகும். ஸோ அதனால் அதில் கவனமும் தேவை நம்மளுக்கு. ஸோ ஒன்னா டே ஒன்ல இருந்து விபத்துக்கு என்ன செய்யப்படும், உங்களுக்கு வழங்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொற்று நோய்கள்னு சொல்லுவோம், சீசனல் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோடை காலத்துல ஒரு நோய் வரும், மழை காலத்துல ஒரு நோய் வரும், குளிர் காலத்துல ஒரு நோய் வரும். ஸோ அந்த மாதிரி வியாதிகளில் வந்து நம்ம பாதிக்கப்பட்டோம், உடல்நிலை ரொம்ப சோர்வாயிருச்சு, நம்மளால எதுவுமே செய்ய முடியல, நடக்க முடியல, அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னு நீங்க கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டியிருக்கு, அந்த டயத்துல முப்பத்தொரு நாளுக்கு அப்புறம் அட்மிட் ஆகி அதை கிளைம் பண்ணிக்க முடியும். இதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. நீங்க சரியான முறையில நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல வந்து டாக்டர் கன்சல்டேஷன்னு ஆப்ல வச்சிருக்கோம். அவங்க கிட்ட கேட்டு சில விஷய வழிமுறைகளை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான தொற்று நோய்களுக்கு நீங்க பாத்துக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து கா அந்தந்த கால டயத்துல வரும், ஒரு மூணு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும், போயிடும். ஆஹ் சின்ன பிள்ளைகளாம் கண்டிப்பா நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஆகணும். பெரியவங்களாம் என்ன செய்ய முடியும், ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஸோ அப்போ வந்து அதை நீங்க டாக்டர் கன்சல்டேஷன் பெரியவங்களா இருந்தாலும் சரி சிறியவங்களா இருந்தாலும் சரி நம்மளுடைய டாக்டர் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. அதை உங்களுக்கு நாங்கள் ஆப் மூலியமாவே சொல்லி கொடுத்துருவோம், இப்படி தான் பண்ணி போய் பேசணும் அப்படின்றத. ஸோ அந்த மாதிரி நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல இருந்துட்டு ஒரு எப்பயுமே நீங்க ஒரு டாக்டர் ஃபெசிலிட்டிஸ் நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும் கிடையாது, நிறுவனம் உங்களுக்கு ஹோம் விசிட் டாக்டர்ஸே டைரக்டா அனுப்புவாங்க. எப்ப அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா அந்த இடத்துக்கு வரும்பொழுது, அதாவது ப்ராப்பரான விஷயத்துல நீங்க அந்த ஆப்பை யூஸ் பண்ணி டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் பண்றீங்க, ரெண்டு நாள் டேப்லெட் எடுத்துக்கிட்டீங்க, உங்களால நெக்ஸ்ட் எதுவுமே மூவ்மெண்ட் நடக்கல, சக்சஸ் அந்த ப்ராசஸ் இல்லை அப்படின்னா டைரக்டா உங்களுக்கு வந்து ஹோம் விசிட் டாக்டர் வருவாங்க. அவங்க செக் பண்ணி ஓகே நீங்க அட்மிட் ஆகலாம் அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்க அந்த, ஏன்னா இது தொற்று நோய்களுக்கு மட்டும் நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, முக்கியமான மேஜர் விஷயத்துக்குலாம் இது யூஸ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி சீசனல்ல வரக்கூடிய டிசீசஸ்க்கு மட்டும்தான் நீங்க அந்த முப்பது நாட்கள் அப்படின்னு சொல்றது. இதுக்கப்புறம் ஐஆர்டிஏ விதிமுறையின்படி ஸோ இன்சூரன்ஸ் உடைய அந்த செக்டாரே சொல்லியிருக்காங்க, சில பிரச்சனைகளுக்கு இருபத்தி நாலு மாசங்கள் நீங்க என்ன செய்ய முடியாது, பார்த்து கொள்ள முடியாது. ஏன்னா அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க போய் ஒரு டாக்டர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகணும். என்னென்ன வியாதிகள் அப்படின்னா அந்த மூக்குல சதை வளர்றது, மூல நோய், இல்ல காதுல ஏதாவது சதை வளர்ந்து ஆப்ரேஷன் பண்றது, கர்ப்பப்பை நீக்கம், கல்லடைப்பு, இந்த மாதிரி கேட்ராக்ட் கண்ணுல ப்ராப்ளம் வர்றது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு இருபத்தி நாலு மாதங்கள் வெயிட்டிங் பீரியட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்களை இம்மீடியட்டாக நம்ம பண்ண முடியாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்கனவே எனக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது. இன்றைக்கி ப்ரெஷரு சுகர் இல்லாத ஆட்கள் இல்லை. பட் இருந்தாலும் அது வர்றதுக்கு முன்னாடியே பாலிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. வந்ததுக்கப்புறம் பாலிசி எடுத்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தாறு மாதங்கள் நீங்கள் காத்திருக்கணும். அதன் பிறகுதான் அது சம்பந்தமான வியாதிகளை உங்களால் என்ன செய்ய முடியும், பார்த்துக்க முடியும். எந்த வியாதியும் இதை தவிர்த்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பாலிசி முன்கூட்டியே எடுத்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவும் போடுறது. மற்ற எல்லாத்துக்கும் பாலிசி எடுங்கன்னு அறிவுறுத்துறதுக்கு முக்கியமான காரணம் இந்த சுகரும் ப்ரெஷரும் மிக எளிதாக இன்னைக்கு வாழ்வியல் முறையில் வந்துருச்சு அந்த நோய். ஏன்னா உடல் உழைப்பு கிடையாது, உட்கார்ந்த இடத்துலயே வேலை பார்க்குறோம். இந்த ரீசன்னால உங்களுக்கு என்ன செய்யுது, வேலையில நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த ரீசனால இந்த நோய்கள் வந்துருது. அது வந்து வயசே வயசுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு எட்டு வயசு பத்து வயசு பிள்ளைகளுக்கே நிறைய என்ன செய்யறாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து சுகரை ஏற்றிடுறாங்க. அந்த பிள்ளைகளும் விளையாடுறது இல்லை. முன்னாடியாவது பிள்ளைகள் நல்லா விளையாண்டுச்சு, அதுவும் கிடையாது. ஸோ சுகர் பேஷண்ட் சைல்டுஹுட்லேருந்தே வந்துடுது. ப்ரெஷர் இதெல்லாம் வந்து வேலை படிப்பு எல்லாத்துலேயும் மூலியமாகவே என்ன செய்யுது, ப்ரெஷர் வர மாதிரியே சூழ்நிலைகள் இருக்குது. பிள்ளைகளும் பொழுதுக்கும் டிவியும் மொபைலுமே பார்த்துக்கிட்டே இருக்கு, கண்ணு இதெல்லாம் பாதிப்பு அடையுது. ஸோ அதனால ஒரு மருத்துவ காப்பீடு என்பது ஒரு அத்தியாவசியம், அது வந்து ஒரு அனாவசிய செலவு கிடையாது. அதனால இத்தனை பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்து மருத்துவ காப்பீடு தான். அதனால அதை எடுக்கிறதுக்கு முன்வாருங்கள். அதை சிறந்த முறையில் எடுத்து வழிகாட்டுவதற்கு இந்த மொபைல் நம்பரை பயன்படுத்திக்கோங்க, seven nine zero four two nine three eight three eight. So இத்தனை விஷயங்கள் இருக்குது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸில். அது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் பாலிசிகள் உங்களுக்கு நிறைய விஷயம் டீட்டெயில் தேவைப்படும். ஸோ சிறந்த பாலிசிகளை மட்டும் ரெண்டு மூணு பாலிசிகள் நம்ம கொடுக்குறோம். அந்த பாலிசிகள் என்னென்னன்றதையும் யூடியூப்ல போட்டிருக்கோம். இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க, உங்களுக்கான சிறந்த பாலிசிகளை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சேவிங்ஸ் தொடர்பான வீடியோஸும் போடுவோம், லைஃப் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக வீடியோஸ் போடுவோம், ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக வீடியோ போடுவோம். இது எல்லாமே உங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகள் தான். அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். அது மட்டும் கிடையாது, யாரும் முகவராக இணைந்து லைஃப் இன்சூரன்ஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா சேவிங்ஸ் சேர்ந்து ஒரு முகவராக செயல்படணும்னு விரும்பினாலும் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கு வேண்டிய தகவல்கள் உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.